உம்மை நான் பாடுகிறேன், உம்மை நான் போற்றுகிறேன், உம்மை நான் உயர்த்தி உயர்த்தி மகிழுகிறேன். உம்மை நான் உயர்த்தி உயர்த்தி மகிழுகிறேன். ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே ஏசையா, உம் நாமம் பாடி துதிக்கையிலே ஏசையா. ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே ஏசையா, உம் நாமம் பாடி துதிக்கையிலே ஏசையா. உம்மை நான் பாடுகிறேன், உம்மை நான் போற்றுகிறேன், உம்மை நான் உயர்த்தி உயர்த்தி மகிழுகிறேன். உம்மை நான் உயர்த்தி உயர்த்தி மகிழுகிறேன். இந்நாள் வரையும் காத்தி என்னாலுமே நீர் காப்பி, எபினேசர் இம்மானுவேல் என்னோடு கூட இருப்பி. ரட்சிப்பின் பாத்திரம் எடுத்து இரட்சகரை நான் துதித்து துதி ஸ்தோத்திரம் தினம் செலுத்தி உங்க நாமம் தொழுவே. உம்மை நான் பாடுகிறேன், உம்மை நான் போற்றுகிறேன், உம்மை நான் உயர்த்தி உயர்த்தி மகிழுகிறேன். உம்மை நான் உயர்த்தி உயர்த்தி மகிழுகிறேன். நீருக்கும் நிலத்திற்கும் இடையே இருக்கிற விருப்பத்தை போல எனக்கும் உம்மேல் ரொம்ப ரொம்ப இஷ்டம். காரணம் என்ன கேட்டா நீர் என் மேல் வைத்த அன்பு, இதற்கு ஈடாய் நான் என்ன செலுத்த முடியும்? உம்மை நான் பாடுகிறேன், உம்மை நான் போற்றுகிறேன், உம்மை நான் உயர்த்தி உயர்த்தி மகிழுகிறேன். உம்மை நான் உயர்த்தி உயர்த்தி மகிழுகிறேன். பூவுக்குள் இருக்கும் மதுவாய் யாருக்கும் பயனற்று கிடந்தேன், தேனாய் இனிக்க உம் தென்கூட்டில் என்னை கொண்டு சேர்த்தி. உம்மோடு இணைந்ததாலே என் ஆத்தும பாடுந்தனாலே நித்தியமாய் வாழ்ந்திருப்பேன், அதுவே எனக்கு பொன்னாலே. உம்மை நான் பாடுகிறேன், உம்மை நான் போற்றுகிறேன். உம்மை நான் உயர்த்தி உயர்த்தி மகிழுகிறேன். உம்மை நான் உயர்த்தி உயர்த்தி மகிழுகிறேன்.